கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்க சமாதானத்தோடு போங்க, உங்க வேதனை நீங்கி நீங்க சுகமா இருங்க என்று கர்த்தர் உங்களை வாழ்த்துகிற நாள் இது. வாசிப்போம். மார்க் எழுதின புஸ்தகம் 5வது அதிகாரம், அதுல அழகான இந்த 26, 27 பாருங்க. வைத்தியரால் மிகவும் வருத்தப்பட்டவள். இதுவரை நோயினால பல வருத்தத்தை சந்திச்சிருப்பீங்க. ஏராளமான பணம், இந்த 12 வருஷம் உதர போக்கில் அந்த பகா கஷ்டப்பட்டு பாருங்க, எல்லாவற்றையும் இழந்துட்டா, சற்றும் குணம் இல்லை. ஆனா அந்த உதரத்தின் போக்க நிக்க இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள். இயேசுவை குறித்து புதுசா கூட இந்த எங்க யூடியூப்ல நேற்றைய 2-3 நாளைக்கு முன்னால ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, குடும்பமா சூசைட் பண்ணலான்னு இருந்தேன், காலையில சும்மா வேற மனம் வெறுத்து போய் யூடியூப்பை பார்க்கும்போது உங்க மெசேஜ் கேட்டேன், அதை தூக்கி போட்டுக்கிட்டு வெளியே வந்துட்டேன். இதே போல அந்த வேதனை நீங்கி போச்சு அந்த தம்பிக்கு. அந்த அம்மா அதே போலதான் இந்த இயேசு யாருன்னு தெரியாது சொல்லி கேள்விப்பட்டு ஒரு நம்பிக்கை, வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும் இயேசுவை பார்க்கணும் இல்லைன்னு இப்படி விசுவாசம் புதுசா வந்தவா. நம்ம எல்லாம் எத்தனையோ ஆண்டுகளா கர்த்தரை தேடிட்டு இருக்கோம். அந்த அம்மா இன்னைக்கு தான் வந்து, ஆனா விசுவாசம் என்ன, அந்த விசுவாசம் வஸ்திரத்தின் ஓரத்தை எத்தனை மீட்டிங்ல தொட்டலான்னு பார்த்தாலும் தெரியல, இந்த மீட்டிங்ல தொட்டுட்டா. வல்லமை இயேசுகிட்ட இருந்து வந்துட்டான். அந்த வல்லம், அந்த விசுவாசத்துக்கு அவ்வளவு. நீங்களும் அப்படி விசுவாசிங்க. வல்லமை வந்த உடனே இயேசு ஒரே செகண்ட்ல அவளுடைய மொத்த போக்கஸ், இயேசுவின் மொத்த கண் பார்வையும் அந்த ஸ்திரீக்கு மேல பட்டதுனால் ஜனங்களெல்லாம் அங்க திரும்புறாங்க. அவன் நடுக்கிறான், ஏன்டா இந்த வல்லமை வந்துட்டுன்னு. நான் சொல்றேன், இன்னைக்கு அதே வல்லமை உங்களை சந்திக்குது. உங்க வீட்டுல உள்ள வேதனை நீங்குது, உங்க பாடுகள் நீங்குது. எதுல எல்லாம் வேதனைப்பட்டீங்க? பிள்ளைகளை குறித்தா, சரீர சுகத்தை சுகவீனத்தை குறித்தா, பண பிரச்சனையை குறித்தா, ப்ரொமோஷனை இல்லைன்னா, நீங்க எதுலெல்லாம் வேதனைப்பட்டீங்களோ இயேசு சொல்லுகிற வார்த்தை தான், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடு. இப்ப 34வது வசனத்துல அழகா சொல்லியிருக்கா பாருங்க, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. நானும் உங்களை அப்படிதான் வாழ்த்துறேன். நான் நல்ல வார்த்தை சொல்லி இருக்கிறார். போங்க சந்தோஷமா சமாதானமா, உங்க வேதனை நீங்கிட்டு நீங்க சுகமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை சொல்லி இருக்கிறீங்க. வேதனை நீங்கி சுகமா இருக்க ஆண்டவர் கிருபை கொடுத்து நன்மை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். துதிகனமாய் உமக்கே செலுத்துகிற இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.